ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். முக்கியமா
Always Tamil.
ஒரு தரமான மைண்ட் ப்ளோயிங்கான டைம் டிராவல் மூவியை பார்க்க போறோம். டைம் டிராவல்னு சொல்ல முடியாது, பேரலல் யூனிவர்ஸ் கான்செப்ட் இருக்கிற ஒரு கதை. ஸோ ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஒரு மர்மமான காடு. அந்த காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்ப வந்ததே கிடையாது. ஸோ அப்படி அந்த காட்டுக்குள்ள என்ன இருக்குன்னா, அந்த காட்டுக்குள்ள யாரு போறாங்களோ அவங்க இந்த உலகத்தை விட்டு இதே மாதிரி இருக்கிற வேற ஒரு உலகத்துக்கு, ஒரு பேரலல் வேர்ல்டுக்கு போயிடுவாங்க. திரும்ப அவங்களால அவங்க சொந்த உலகத்துக்கே வர முடியாது, வேற வேற உலகம்னு டிராவல் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மள வேற வேற பேரலல் வேர்ல்டுக்கு கொண்டு போற ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு லேடி போறாங்க. அவங்க எதுக்காக போறாங்க, அந்த பேரலல் வேர்ல்ட்ஸ்னால இவங்களுக்கு நடக்கிற ப்ராப்ளம் என்னன்றது தான் இந்த படத்துடைய முழு கதையே. ஸோ உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சைஃபை மூவி. ஸோ அதனால ஃபுல்லா பாருங்க. நீங்க
நீங்கள் வந்திருக்கிற இடம் ஆல்வேஸ் Tamil.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ரிலீஸ் ஆன பேரலல்ன்ற ஒரு மைண்ட் ப்ளோயிங்கான சைஃபை மூவியை தான் பார்க்க போறோம். சிட்டியை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி காட்டுக்கு நடுவுல ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல வெனிசான்ற ஒரு லேடி ஜன்னல் பக்கத்துல நின்னு ஏதோ ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப சோகமா வேற இருக்காங்க. ஸோ அப்படியே அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சடனா ஒரு பறவை வந்து அப்படியே விண்டோல மோதி கீழே விழுந்து இறந்து போகுது. ஸோ அந்த இறந்து போன பறவைய வெனிசாவும் அவங்களுடைய ஹஸ்பண்ட், அவரோட பேரு அலெக்ஸ், இவங்க ரெண்டு பேருமே நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அலெக்ஸ் வெனிசா கிட்ட, இந்த மாதிரி பறவை வந்து முட்டி மோதி இறந்து போகுது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா வெனிசா? நம்ம லைஃபோடைய ஒரு சோகமான சாப்டர் முடிஞ்சு அடுத்த புது சாப்டர் ஓபன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ நடந்தது நடந்து போயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா வாழலாம் அப்படின்னு அலெக்ஸ் அவரோட ஒய்ஃப் வெனிசாவுடைய கையை பிடிக்கலான்னு வராரு. ஆனா அவங்க கையை உதறி விட்டுட்டு அப்படியே அங்கிருந்து போய்கிட்டே இருக்காங்க. அவர் அந்த வீட்லயே ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல யாருமே இல்லை. ஆனா அந்த ரூமை பார்த்து இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இது வெனிசாவுடைய குழந்தையுடைய ரூம் தான். ரீசெண்டா அந்த குழந்தை ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுச்சு. ஸோ இதனாலதான் வெனிசா ரொம்ப சோகமா இருக்காங்க. வெனிசாவுடைய ஹஸ்பண்ட் அலெக்ஸும் சமாதானப்படுத்த ட்ரை பண்றாரு, அவரால் முடியல. அலெக்ஸுக்கு ஒரு பிரதர் இருக்காரு, அவரும் வீட்டுக்கு வராரு. எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. வெனிசாவும் அவங்க கிட்ட, நான் காட்டுக்குள்ள ஹைக்கிங் போலான்னு இருக்கேன், ஏன்னா எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு, போயிட்டு வந்தா நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அலெக்ஸும் சரி அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ சாப்பிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஸோ உடனே வெனிசாவும், நேத்து நைட்டு உனக்கு அந்த சவுண்ட் கேட்டுதா? ஏதோ பெருசா பிளாஸ்ட் ஆகுற மாதிரி சவுண்ட், யாரோ பாம்பு வச்ச மாதிரி. இல்லையா வெனிசா, எனக்கு எந்த சவுண்டும் கேட்கலையே அப்படின்னு அலெக்ஸ் சொல்றாரு. உடனே அலெக்ஸோடைய பிரதரும், மேபி அது இடியோடைய சவுண்டா இருக்கலாம், காட்டுல மழை பெஞ்சு இடி இடிச்சிருக்கும். அதோட உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த ஏரியை தாண்டி அந்த பக்கம் இருக்கிற காட்டுல ஒரு ஃபெசிலிட்டி இருந்ததுல, அதை க்ளோஸ் பண்ண போறாங்களாம். ஏன்னா அந்த இடத்துக்கு போன நிறைய மக்கள் காணாம போயிட்டாங்க. இதுக்கு மேல அந்த ஃபெசிலிட்டி ஒர்க் ஆகாது, இதுக்கப்புறம் மக்களும் யாரும் அங்க போக கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்க. ஆனா வெனசா என்ன சொல்றாங்கன்னா, அந்த காட்டு பகுதி தான் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும், இந்த கவர்மெண்ட் சும்மா சும்மா சட்டம் போடும், அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் அங்கதான் போக போறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அலெக்ஸா வந்து இந்த அந்த கன்னை பாதுகாப்புக்கு வச்சுக்கோ, இதை சுட தெரியுமா அப்படின்னு கேட்க, இங்க பாரு அலெக்ஸ், உன்னை விடவே நான் நல்லா சுடுவேன், சரி சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வெனசா அங்கிருந்து கிளம்பும் பொழுது அலெக்ஸோடைய பிரதர் சொல்றாரு, வெனசா நீங்க என்ன ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்த வீடை விற்கிறதுக்கான வேலையை பார்க்கலாம், ஏன்னா இந்த வீட்டுல நீங்க இருக்கிற வரைக்கும் உங்க பையனோட ஞாபகமே உங்களுக்கு இருக்கும்ல அப்படின்னு சொல்ல வெனசா செம்மையா கடுப்பாகுறாங்க. வீட்டெல்லாம் நாங்க விற்க மாட்டோம் அப்படின்னு ஒரு மாதிரி டென்ஷனா அங்க இருந்து போறாங்க. பின்னாடி அலெக்ஸும் வந்து, வெனசா எதுக்கு டென்ஷனா போற, பின்ன உன் பிரதர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு டென்ஷன் ஆகாம எப்படி இருக்க முடியும், இந்த வீட்டையும் வித்துட்டோம்னா நம்ம பையனுடைய கொஞ்ச நஞ்ச ஞாபகமும் நமக்கு மறந்து போயிடும், அதை மறந்துட்டு என்னால வாழ முடியாது அலெக்ஸ், ஏ அவன் எதுக்கு சொல்றான்னு புரிஞ்சுக்கோ, அது எல்லாத்தையும் மறந்துட்டு போனாதான் நம்மளுடைய மீதி வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியும். அலெக்ஸ் இதுக்கு மேல எனக்கு எப்படி நிம்மதி வரும்னு நினைக்கிற, நம்ம பையன் இறந்து போனதுக்கு காரணம் நான் தான், நான் தான் காரை ஓட்டிட்டு போனேன், என்னோட மிஸ்டேக்னாலதான் அவன் இறந்து போயிட்டான். வெனசா நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், இங்க பாரு நம்ம பையன் இறந்து போனதுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, புரியுதா, இது ஜஸ்ட் ஒரு மிஸ்டேக் அவ்வளவுதான், அதனால இதை நினைச்சுக்கிட்டு குழம்பி போகாத, ஹைக்கிங் போகணும்னு சொன்னல நிம்மதியா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. வெனசாவும் அங்க இருந்து போறாங்க. ஒரு பெரிய ஏரி இருக்கு. அந்த ஏரியில போட் வழியா போய் அந்த பக்கம் இருக்கிற ஒரு காடு, அந்த காடை தான் கவர்மெண்ட் இப்ப தடை பண்ணி வச்சிருக்காங்க, யாருமே போக கூடாதுன்னு. ஆனா இவங்க அந்த காட்டுக்கு போறாங்க. அப்படியே காட்டுக்குள்ள நடந்து போய் ஒரு இடத்துல உட்காந்து இறந்து போனா அவங்க பையனை நினைச்சு இவங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ அவங்க இருக்கிற இடம் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். யாராவது பக்கத்துல வந்தா கூட சவுண்டு கேட்கும். அதே மாதிரி யாரோ நடந்து வர மாதிரி சவுண்டு கேக்குது. உடனே வெனசா எழுந்து யாருன்னு சவுண்ட் வர பக்கம் திரும்பி பாக்குறாங்க. சடனா அந்த பக்கத்துல இருந்து யாரோ ஷூட் பண்ண வெனசா ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த பக்கத்துல இருந்து ஷூட் பண்றவரு அந்த புல்லட் எல்லாம் இவங்க ஒளிஞ்சிருக்கிற மரத்து மேல பட்டு அப்படியே பிச்சுக்கிட்டு போகுது. இப்படியோ ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா வேலைக்காகாதுன்னு வெனசாவும் அவங்க கன்னை கொண்டு வந்தாங்கல்ல, அந்த கன்னை வச்சு இவங்களை யாரு ஷூட் பண்றாங்களோ அந்த ஆளை ஷூட் பண்ணிடுறாங்க. அவரு கால்லயும் புல்லட் பட்டுடுது. சோ தூரத்துல இருக்கிறதுனால அது யாருன்னு தெரியல. வெனசா உடனே கன்னுடைய ஸ்கோப் வழியா யாருன்னு பார்க்கும்போதுதான் ஷாக் ஆகுறாங்க. பார்த்தா அந்த பக்கம் இருக்கிறது வெனசா மாதிரியே இன்னொரு ஒரு லேடி. அவங்க கால்ல புல்லட்டும் பட்டுருச்சு. டக்குன்னு அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. இதை பாக்குற வெனசாவால எதுவும் நம்பவே முடியல. பயந்து போய் வேக வேகமா திரும்ப வீட்டுக்கே வராங்க. இப்படி வர வெனசாவை அலெக்ஸும் அவரோட பிரதரும் பாக்குறாங்க. அலெக்ஸும் போயிட்டு, வெனசா என்ன பேய் அடிச்சு போன மாதிரி இருக்க, என்ன ஆச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் கரடியை பார்த்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே அலெக்ஸும் வந்து, வெனசா என்ன ஆச்சுன்னு சொல்லு, கரடியெல்லாம் நம்ம ரெகுலரா பாக்குறது, நம்ம பையன் இறந்து போனப்ப நீ எப்படி டென்ஷனா இருந்தியோ அதே டென்ஷனோடவே வர, என்னதான் ஆச்சு சொல்ல. அலெக்ஸ் நான் தான் சொல்றேன்ல, எதுவும் இல்ல, திரும்ப திரும்ப நம்ம பையனை ஞாபகப்படுத்தாத பிளீஸ். ஏய் நானும் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம பையன் இறந்து போனதுக்கு காரணம் நீ கிடையாது, ஆப்போசிட்ல வந்த வேற ஒரு கார்காரன், ஓகேவா? பிளீஸ் இந்த டைம்ல நான் இதை பேச விரும்பல, என்ன தனியா விடு அப்படின்னு அவங்க சொல்ல அலெக்ஸும் அங்க இருந்து போயிடுறாரு. வெனசாவுடைய மைண்டுக்குள்ள ஓடுறதுலாம் காட்டுக்குள்ள அவங்கள மாதிரியே இருந்த ஒரு பர்சன், அது யாரு அப்படின்னு குழம்பி போறாங்க இவங்க. சோ பையன் இறந்து போனதுக்கு அப்புறம் வெனசா வந்துட்டு மென்டலா பாதிக்கப்படுறாங்க. சோ அதனால டாக்டர் வந்து மாத்திரைகளை எடுக்க சொல்லியிருப்பாரு. ஆனா வெனசா அந்த டேப்லெட்டை போடவே இல்லை. ஒருவேளை அதனாலதான் நமக்கு இல்யூஷன் வருது போலன்னு வேக வேகமா அவங்க அந்த டேப்லெட் எடுக்கிறாங்க. ஒரு மூணு டேப்லெட் இருக்கு, எல்லாமே எல்லோ கலர் டப்பால. சரி அதை எடுத்து போடுவாங்கன்னு பார்த்தா அப்பதான் வெனசாவும் நம்ம பார்த்தது நம்மளோட கற்பனை கிடையாது, அது உண்மையிலேயே நம்மள மாதிரியே இருக்கிற ஒரு பர்சன் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த டேப்லெட்டை அவங்க போட்டுக்கவே இல்லை. அலெக்ஸும் வெளியே வராரு. அலெக்ஸோடைய பிரதரும், டே அலெக்ஸ் என்ன ஆச்சு ரொம்ப சோகமா இருக்க?
ஆல்ரெடி நான் என் பையனை இழந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இப்ப என் ஒய்ஃபையும் இழந்துருவேன் போல. சோ வெனசாவால அந்த இழப்புல இருந்து வெளியே வர முடியல போல. கொஞ்ச நாட்கள் ஆகும் தான், நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாட்களும் போய்கிட்டு இருக்கு, ஆனா அப்ப மாறுற மாதிரியே இல்ல. சோ அலெக்ஸோடைய பிரதருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல, கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துறாரு. சோ நைட் டைம் ஆகுது. இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா வழக்கம் போல வெனசா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க. சோ அலெக்ஸும் போயிட்டு நாங்க இந்த மாதிரி வெளியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் ரிலாக்ஸாவும் இருக்கும், உனக்கு ஓகேனா நீயும் வா அப்படின்னு சொல்ல வெனசாவும் சரி வெளியே போலான்னு அவங்களும் கூடவே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வீட்டுக்குள்ள ஒரு போர்டுல கட்டம் கட்டமா என்னமோ போட்டு சில ஃபார்முலாஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அது என்னன்னு வெனசாவுக்கு தெரியல. ஆனா அதை கண்டுக்காம அப்படியே ஸ்ட்ரைட்டா வெளியே போயிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அலெக்ஸோடைய பிரதர் இருக்கார்ல, அவரு வெனசாவை சமாதானப்படுத்தணும்னு சின்ன வயசுல நடந்த விஷயங்களை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. உனக்கு தெரியுமா வெனசா, சின்ன வயசுல நான் தண்ணியில மூழ்கி இறக்க பார்த்தேன், ஜஸ்ட் மிஸ்ல நான் உயிர் பொழைச்சேன். அன்னில இருந்து என்னோட லைஃபே டோட்டலா மாறிச்சு தெரியுமா. அந்த வயசுல நான் குடிப்பேன் நல்லா, ஆனா அதுக்கப்புறம் குடிக்கவே கூடாதுன்னு சபதம் போட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் ட்ரிங்க்ஸ் பண்றதே கிடையாது. இந்த வாழ்க்கையை என்னமோ புதுசான மாதிரி இருக்கு, நடக்கிற எல்லாமே நல்லதுக்கு தான். நீயே யோசிச்சு பாரு, ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னா அதை கடந்து தான் நம்ம போயாகணுமே. ஒருவேளை மனுஷங்களால நடந்த தப்பை மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாரு, எல்லாமே டோட்டலா அழிஞ்சு போயிடும். சோ அதனால பண்ண தப்பை பத்தி யோசிக்காம அடுத்தடுத்து நம்ம போய்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அலெக்ஸோடைய பிரதரு கருத்தூசி போட வெனசாவும் கடுப்பாகி சரி நான் வீட்டுக்குள்ளேயே போறேன்னு எழுந்து போறாங்க. அலெக்ஸோடைய பிரதரும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு பிளேட்ஸ் எடுத்து கொடுக்கலான்னு போறாரு. தெரியாதனமா கை நெருப்புல பட்டு அப்படியே வெந்து போயிடுது. சோ அலெக்ஸும் அவரோட பிரதர் கிட்ட, டேய் நீ உள்ள போயிட்டு பேண்டேட போடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளேட்ஸ் எல்லாத்தையும் அலெக்ஸ் எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அலெக்ஸோடைய பிரதர் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. சோ பின்னாடியே வெனசாவும் போறாங்க. உள்ள போய் பார்த்தா அந்த அலெக்ஸோடைய பிரதரு போயிட்டு கட்டு போடுவாருன்னு பார்த்தா கைக்கு அவரு ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெனசாவுக்கு புரியல, அடா பாவி, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் குடிக்கிறதே கிடையாதுன்னு சொன்ன இப்ப உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. அதோட இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்றாங்க. அலெக்ஸோடைய பிரதருடைய ரைட் ஹேண்ட்ல நெருப்பு காயம் பட்டு அப்படியே வெந்து போயிடுச்சு. இப்ப பார்த்தா அதே ரைட் ஹேண்ட்ல தான் காயம் இருக்கு. ஆனா அந்த காயம் மொத்தமா ஆறி போயிருக்கா. இவங்களுக்கு புரியல. அலெக்ஸோடைய பிரதரை பார்த்து உன் கையில இருக்கிற காயம் எப்படி இவ்வளவு சீக்கிரமா ஆறி போச்சு அப்படின்னு கேட்க உடனே அலெக்ஸோடைய பிரதரும் அது வந்து எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு நான் போயிட்டு வரேன்னு டக்குன்னு வெளியே போயிடுறாரு. என்ன இவன் வித்தியாசமா நடந்துக்கிறான் அப்படின்னு வெனசாவுக்கு டவுட் வந்து அப்படியே திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அலெக்ஸோடைய பிரதர் கையில கட்டு கட்டிக்கிட்டு ரூமுக்குள்ள இருந்து வெளியே வராரு. என்ன இவன் இங்க இருந்து வரான், அப்ப இதுக்கு முன்னாடி இருந்தது யாரு அப்படின்னு வெனசா குழம்பி போறாங்க. அப்ப அலெக்ஸும் உள்ள வந்து என்னாச்சு வெனசா ஒரு மாதிரி இருக்க, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு வெனசா எதுவும் சொல்லாம அங்க இருந்து போயிடுறாங்க. ஏன்னா சொன்னாலும் யாரும் நம்ப போறது கிடையாது. சோ நைட்டு அலெக்ஸ்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காரு நல்லா கொரட்டை விட்டு. ஆனா வெனசா தூங்கவே மாட்டாங்க. அவங்க மைண்டுக்குள்ள ஓடுற ஒரே விஷயம் என்னன்னா, காட்டுக்குள்ள அவங்கள மாதிரியே ஒரு பொண்ணை பார்த்தாங்கல்ல, அது யாரு என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். சோ அதனாலேயே அடுத்த நாளே திரும்பவும் கன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த தடை செய்யப்பட்ட காட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. போன தடவை வந்து அவங்க காட்டுக்குள்ள டீப்பாலாம் போகல, ஆனா இந்த தடவை நல்லா டீப்பா போறாங்க. அப்படியே வேலிலாம் இருக்கு. அந்த வேலியில ரத்த கரையும் இதுக்கு மேல யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி போர்டும் இருக்கு. ஆனா அதெல்லாம் கண்டுக்காம வெனசா தொடர்ந்து உள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. சோ உள்ள போக போக காடோட அடர்த்தி ரொம்ப அதிகமாகுது. அந்த இடமே பார்க்க வேற லெவல்ல இருக்கு. ஒரு பழைய உடஞ்சி போன பெரிய மரம், அது வழியா உள்ள போற மாதிரி அழகா வழியெல்லாம் இருக்கு. சோ அந்த வழியா அப்படியே நடந்து போறாங்க. ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது திரும்பவும் அந்த உடஞ்சி போன பெரிய மரம் இருக்கு. வெனசாவுக்கு புரியல, ஒருவேளை ரெண்டு மரம் இருக்கோ அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அவங்க பாக்குற இடம் எல்லாமே ஆல்ரெடி பார்த்த மாதிரியே இருக்கு. சோ அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க, இந்த காட்டுக்குள்ள வழி தெரியாம திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு வரோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த உடஞ்சி போன பெரிய மரத்துல ஒரு துணியை கட்டிட்டு அவங்க போற வழியெல்லாம் மரத்துல கோடு போட்டுக்கிட்டே போறாங்க. இது மூலியமா அவங்க திரும்ப திரும்ப ஒரே இடத்த சுத்தாம ஸ்ட்ரைட்டா போய்கிட்டே இருக்காங்க. ஆனா அகைன் அந்த உடஞ்சி போன பெரிய மரம் இருக்கு. ஆனா அந்த மரத்துக்கிட்ட இவங்க கட்டின துணி மிஸ் ஆகுது. ஒருவேளை நம்ம சுத்தி சுத்தி வரல, இது வேற ஒரு மரம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து போறாங்க. ஆனா அகைன் திரும்ப திரும்ப அதே மரத்துக்கிட்ட தான் வந்து நிக்கிறாங்களே. வெனசா வந்து இந்த பெரிய மரத்தை தாண்டி அந்த காட்டுக்குள்ள அவங்களால போக முடியல. எவ்வளவு உள்ள போனாலும் திரும்ப திரும்ப இந்த இடத்துக்கே வராங்க. அதோட கீழே இருக்கிற மண்ணெல்லாம் பாக்குறாங்க. அதுல நிறைய பேர் வந்து போன மாதிரி காலடி தடங்கள் இருக்கு. வெனசாவும் இதுக்கு மேல நம்மளால உள்ள போக முடியாது, வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. வெளியே வரும்பொழுது அந்த வேலி வழியா தான் அவங்க வராங்க. இவங்க போகும்பொழுது இருந்த ரத்தக்கரை இப்ப அந்த வேலியில இல்ல. ஒரு வழியா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. நடந்த விஷயத்த அலெக்ஸ் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எது அந்த காட்டுக்குள்ள நீ எவ்வளவுதான் உள்ள போக ட்ரை பண்ணாலும் திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு தான் வரியா? வெனசா சும்மா விளையாடாத ஓகேவா? நான் ஒன்னும் விளையாடல அலெக்ஸ், நான் சொல்றது உண்மைதான். அந்த காட்டுக்குள்ள என்னால டீப்பா போகவே முடியல. அதோட நிறைய பேர் அந்த காட்டுக்குள்ள வந்து போயிருக்காங்க போல, காலடி தடங்கள்லாம் இருந்தது. சோ அதுக்கு மேல அங்க இருக்கிறது ரிஸ்க்னு சொல்லி தான் நான் இங்க வந்துட்டேன். எங்க பாரு வெனசா, நீ சொல்ற மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. நீ ஒழுங்கா மெடிசன்ஸை போட்டுக்கணும். இரு நான் மெடிசன்ஸ் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு அலெக்ஸ் மெடிசனை எடுத்துக்கிட்டு வெனசா பக்கத்துல வந்து, இங்க பாரு நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும், ஆனா உன்னை விட நான் தான் பெரிய கஷ்டத்துல இருக்கேன், ஒரு குற்ற உணர்ச்சியில இருக்கேன். ஏன்னா நம்ம பையன் இறந்து போனதுக்கு காரணம் நான் தான். நான் தான் காரை ஓட்டிட்டு போயிட்டு முன்னாடி வர காரை பார்க்காம ஆக்சிடென்ட் ஆகி நம்ம பையன் இறந்து போயிட்டான் எப்படின்னு அலெக்ஸ் சொல்ல வெனசா குழம்பி போறாங்க. எது நீ காரை ஓட்டிட்டு போனியா? அலெக்ஸ் நான் தான் காரை ஓட்டிட்டு போனேன், என்னோட தப்புனாலதான் நம்ம குழந்தை இறந்து போனான். வெனசா என்ன ஆச்சு உனக்கு? நான் தானே காரை ஓட்டிட்டு போனேன், எல்லா தப்பும் என் மேல தானே. அலெக்ஸ் ப்ளீஸ் உன்னை கெஞ்சி கேட்கிறேன், இந்த விஷயத்துல விளையாடாத. நான் ஒன்னும் விளையாடல, நீ தான் விளையாடிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா உன் டேப்லெட்டை போடு அப்படின்னு மெடிசனை கொடுக்குறாரு. அந்த மெடிசன் ப்ளூ கலர் டப்பால இருக்கு, ஆனா இவங்களோடது எல்லோ கலர் டப்பால தான் இருக்கும். இது என்ன கலர் மாதிரி இருக்கேன்னு புரியல உங்களுக்கு. அட ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அலெக்ஸோடைய பிரதரும் வராரு. அவர் கையில கட்டு கட்டி இருக்காரு. அதை பாக்குற வெனசா இன்னும் குழம்பி போறாங்க. டேய் உனக்கு ரைட் ஹேண்ட்ல தானே அடிபட்டது, இப்ப என்ன லெஃப்ட் ஹேண்ட்ல கட்டு கட்டி இருக்க, என்ன ஆச்சு வெனசா? லெஃப்ட் ஹேண்ட்ல தானே அடிபட்டுச்சு எனக்கு அப்படின்னு ஒரு சொல்ல நடக்கிற எதுவும் வெனசாவுக்கு புரியல. வேக வேகமா திரும்ப காட்டுக்குள்ளேயே போறாங்க. அந்த காட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு அந்த காட்டுக்குள்ளேயே இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தங்க நடந்து வர மாதிரி ஒரு சவுண்டு. உடனே வெனசா அவங்க கன் எடுத்துக்கிட்டு யாரது ஒழுங்கு மரியாதையா வெளியே வாங்க அப்படின்னு மிரட்ட அலெக்ஸ் தான் அங்க வெளியே வராரு கையை தூக்கிக்கிட்டே. அலெக்ஸ், நீ என்ன ஃபாலோ பண்ணி வந்தியா? நீங்க இப்ப பார்த்த அலெக்ஸுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் வேற ஒருத்தன். வெனசாவுக்கு புரியல. அப்படியே ஸ்கோப் வழியா அலெக்ஸோடைய கையை பாக்குறாங்க. பார்த்தா அதுல வெட்டிங் ரிங்கே இல்ல. நீ என்னோட அலெக்ஸ் கிடையாதுன்னா அப்ப நீ யாரு, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு வெனசா கேட்க அலெக்ஸும் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உனக்கு மல்டிவர்ஸ்னா என்னன்னு தெரியுமா? இப்ப நம்ம இருக்கிற உலகம் மாதிரியே அச்சு அசலா வேற ஒரு உலகம் இருக்கும். அந்த உலகத்திலையும் நம்மள மாதிரியான மனுஷங்க வாழ்வாங்க. இந்த மாதிரி நிறைய யூனிவர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு யூனிவர்ஸ்லயும் சில சில விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி கணக்கே பண்ண முடியாத அளவுக்கு நிறைய யூனிவர்ஸ் இருக்கு. சோ ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல இந்த காட்டுக்குள்ள இருந்த ஃபெசிலிட்டி, அந்த ஃபெசிலிட்டியில நடந்த ஆராய்ச்சி மூலியமா எல்லா யூனிவர்ஸும் ஒன்னா இந்த காட்டோட கனெக்ட் ஆகி இருக்கு. சோ அந்த காட்டுக்குள்ள யாராவது உள்ள போக ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களோட ஒரிஜினல் யூனிவர்ஸை விட்டுட்டு வேற ஒரு யூனிவர்ஸுக்கு அவங்க போயிடுவாங்க. சோ அப்படிதான் நீயும் வந்திருக்க, நானும் வந்திருக்கேன். சோ இதை கேட்ட வெனசாவுக்கும் இப்பதான் புரியுது, அவங்களோட உண்மையான யூனிவர்ஸ்ல அலெக்ஸோடைய பிரதருக்கு ரைட் ஹேண்ட்ல அடிபட்டு இருக்கும். ஆனா எந்த யூனிவர்ஸ்ல அவருக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல அடிபட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்க யூனிவர்ஸ்ல இவங்க தான் காரை ஓடிட்டு போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த யூனிவர்ஸ்ல அலெக்ஸ் தான் காரை ஓடிட்டு போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிருக்காரு. சோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு யூனிவர்ஸ்லயும் நடந்த சம்பவங்கள் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும். சோ இப்ப வெனசா கூட இருக்கார்ல இந்த அலெக்ஸ், அவரும் வேற ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல இருந்து ஒவ்வொரு யூனிவர்ஸா மாறி மாறி வராரு. ஒரு நோட் புக்ல கட்ட கட்டமா டிராயிங்லாம் வரைஞ்சி இந்த மல்டிவர்ஸை பத்தி அவர் ஒரு ஆராய்ச்சியே பண்ணிருக்காரு. இதே மாதிரி டிராயிங்ஸ் தான் வெனசாவுடைய ஒரிஜினல் யூனிவர்ஸ்ல அலெக்ஸ் போர்டுல எழுதி வச்சிருப்பாரு. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா ஒரிஜினல் அலெக்ஸ் வந்து அப்பதான் அதை பத்தி கத்துக்கிறாரு போல. ஆனா இந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸுக்கு வந்து ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்சு இப்ப வெனசா கிட்டையும் மொத்தமா சொல்றாரு. ஆக்சுவலா என்னோட யூனிவர்ஸ்ல என் பையன் இறந்து போனதுக்கு அப்புறம் என் கூட இருந்த வெனசா என்னை விட்டுட்டு போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் நான் அப்படியே தனி மரம் ஆயிட்டேன். சோ அதுக்கப்புறம் தான் இந்த காட்டை பத்தி புரிஞ்சுக்கிட்டு என்னோட வெனசாவை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். உடனே வெனசாவும் உன்னோட ஒய்ஃப் இருக்கிற மாதிரி ஒரு யூனிவர்ஸை நீ தேடுற அப்படின்னா அப்ப இறந்து போன நம்ம பையன் உயிரோட இருக்கிற மாதிரியான யூனிவர்ஸும் இருக்கும் தானே, அதை தேடலாம்ல நீ. நான் தேடி இருக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? நான் போன எல்லா யூனிவர்ஸ்லயும் நம்ம பையன் இறந்து போய் தான் இருந்தான். நம்ம பையன் உயிரோட இருக்கிற மாதிரியான யூனிவர்ஸை நான் கண்டுபிடிக்கவே இல்லை. இங்க பேர் வெனசா, நீயும் நானும் இப்ப ஒரிஜினல் யூனிவர்ஸை விட்டு வேற ஒரு யூனிவர்ஸ்ல இருக்கோம். திரும்ப நம்மளால ஒரிஜினல் யூனிவர்ஸுக்கு போகவே முடியாது. அதனால நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு யூனிவர்ஸ்ல நம்ம சந்தோஷமா வாழ முடியும். ஸோ அப்படியே ஒவ்வொரு யூனிவர்ஸா போவோம். உனக்கு பிடிச்ச மாதிரி யூனிவர்ஸ் வரும் பொழுது நீ அங்கேயே தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா அடுத்த யூனிவர்ஸுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ காட்டை விட்டு வெளியே வந்து அவங்க வீட்டுடைய கராஜுக்குள்ள இருக்காங்க. தேவையான பொருளெல்லாம் எடுக்கிறாங்க. ஒரு பெரிய ஃபிஷிங் ஒயரு, பாம்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த யூனிவர்ஸ்ல என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நீயும் காணோம் நானும் காணோம் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த யூனிவர்ஸை சேர்ந்த அலெக்ஸோடைய பிரதர் வராரு. அப்படியே சோகமா இருக்காரு ஆளு. நீங்க ரெண்டு பேரும் திரும்பவும் வந்துட்டீங்களா? ஏன் என்னை இப்படி சாகடிக்கிறீங்க? எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான், ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க அப்படின்னு ஒரு சொல்ல இவங்களுக்கு எதுவும் புரியல. டேய் என்ன ஆச்சு உனக்கு, தெளிவா சொல்லு அப்படின்னு கேட்கும் போதுதான் ஏர்போர்ட்ல இருந்து உங்க ரெண்டு பேரையும் பிக்கப் பண்ணி நான் தான் காரை ஓட்டிக்கிட்டு வந்தேன். சிக்னல்ல நிக்கும் பொழுது ஒரு ட்ரக் வந்து மோதி நீங்க ரெண்டு பேருமே இறந்து போயிட்டீங்க. அதுவும் வெனசா உன் வயித்துல குழந்தை எட்டு மாசம் தான். நீங்க ரெண்டு பேரும் இறந்து நான் தான் என் கையால உங்களை புதைச்சேன் அப்படின்னு சொல்லி அவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு. சோ அப்படின்னா இந்த யூனிவர்ஸ்ல வண்டியை ஓட்டினது இந்த அலெக்ஸோடைய பிரதரு.
இறந்து போனது வெனசா, வெனசா வயித்துல இருக்கிற குழந்தை, அப்புறம் அலெக்ஸ், இவங்க இறந்து போயிட்டாங்க. நான் பெரிய குற்ற உணர்ச்சியில இருக்கேன், இதுல இருந்து எப்படி வெளியே வரதுன்னு எனக்கு தெரியல. இப்ப கூட என் கண்ணு முன்னாடி நீங்க இருக்கீங்க, ஆனா நீங்க உண்மை கிடையாதுன்னு எனக்கு தெரியும். நான் ரொம்பவே மென்டலா பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு புலம்புறாரு. ஆக்சுவலா நம்ம அலெக்ஸும் வெனசாவும் வேற வேற மல்டிவர்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க இங்க. ஆனா இந்த யூனிவர்ஸை சேர்ந்த அலெக்ஸோட பிரதர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, இறந்து போனவங்க ஆவியா வந்திருக்காங்க, இவங்க நம்மளோட கற்பனை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. சோ இந்த யூனிவர்ஸ் வேலைக்காகாது, தேவையான பொருளை எடுத்தாச்சு, இங்க இருந்து போகலான்னு அப்படியே கிளம்பி போறாங்க. அப்ப நம்ம வெனசா இந்த யூனிவர்ஸை சேர்ந்த அந்த அலெக்ஸோடைய பிரதரை பார்த்து, இங்க பாரு, நடந்த எதுக்குமே நீ காரணம் கிடையாது, நிம்மதியா வாழு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சோ அப்புறம் இவங்க காட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பிளான போடுறாங்க. நம்ம ரெண்டு பேருமே வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போனோம்னா ப்ராப்ளம் தான், சோ அதனால நான் மட்டும் போறேன் அப்படின்னு அலெக்ஸ் அவரோட உடம்புல ஃபிஷிங் ஒயரை கட்டிக்கிட்டு போக ட்ரை பண்றாரு. சோ இப்படி அவரு வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போனார்னா திரும்ப அந்த ஃபிஷிங் ஒயர் மூலியமாவே அகைன் இதே இடத்துக்கே வந்துருவாரு. ஆனா வெனசாவுக்கு டவுட் ஆகுது, ஒருவேளை திரும்ப வரது நீ இல்லாம உன்ன மாதிரியே இருக்கிற வேற ஒருத்தனா இருந்தா நமக்குள்ள ஏதாவது கோட் வேர்டு வேணுமே அப்படின்னு சொல்ல அலெக்ஸும் ரூம் நம்பர் ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு எட்டாவது பெட் அப்படின்னு அவரு சொல்றாரு. உடனே வெனசாவும் இந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸை பார்த்து, நீ முத முதல்ல எப்படி இந்த காட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, என்னோட யூனிவர்ஸ்ல பையன் இறந்து போயிட்டான், வெனசாவும் என்னை விட்டுட்டு போயிட்டா, நானும் என்னோட பிரதரும் மட்டும்தான் இருந்தோமே. ஆனா ஒரு நாள் என் வீட்டுக்குள்ள ரெண்டு பிரதர்ஸ் இருந்தாங்க, ரெண்டு பேருமே அப்படியே எங்கேயோ காட்டுக்குள்ள ஓடினாங்க. அவங்கள பார்த்து பின்னாடியே நானும் வந்தேன். என்னோட ஒரிஜினல் யூனிவர்ஸை விட்டுட்டு அப்படியே வேற யூனிவர்ஸுக்கு வந்துட்டேன். திரும்ப என்னால ஒரிஜினலுக்கு போகவே முடியல. சோ அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல யூனிவர்ஸ்க்காக நான் தேடிக்கிட்டு இருக்கேன். கவலைப்படாத, உனக்கும் ஒரு நல்ல யூனிவர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. சோ டைம் போகுது, விடிஞ்சிருது. அந்த ஃபிஷிங் ஒயர் ஆட ஆரம்பிக்குது. அந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸ் அந்த இடத்துக்கு வராரு. ஆனா வெனசாவுக்கு டவுட் வருது, உண்மையிலேயே அது அந்த அலெக்ஸ் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரூம் நம்பர் ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு அப்படின்னு சொல்றாங்க. பதிலுக்கு அவரும் எட்டாவது பெட் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா அந்த கோட் வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இறந்து போனவங்களோட பையன் ஹாஸ்பிட்டலுடைய ரூம் நம்பர் ஆயிரத்தி நூத்தி பதினொன்னுல எட்டாவது பெட்ல தான் இருந்திருக்கானே. ஸோ மூணு மாசமா அந்த பையன் அந்த ரூம்ல தான் இருந்திருக்கான். ஸோ அதுக்காக தான் இதை கோட் வேர்டா அவங்க வச்சிருக்காங்க. எதோ என்னவோ அலெக்ஸ் திரும்ப வந்துட்டாரு. வெனசாவும் ஏ என்ன ஆச்சு, நீ போன யூனிவர்ஸ் ஓகே தானா அப்படின்னு கேட்க அவரும் ஓகே தான், எல்லாருமே சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னா நம்ம பையன் உயிரோட இருந்தானா? இல்ல வெனசா, நம்ம பையன் இறந்து போயிட்டான், ஆனா இருந்தாலும் நம்ம சந்தோஷமா இருந்தோம். ஸோ எனக்கும் அந்த யூனிவர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா அந்த யூனிவர்ஸை சேர்ந்த வெனசா என்னை பார்த்து அப்படியே மயங்கிட்டா, என்னோட பிரதரும் என்னை பார்த்துட்டான். ஸோ அதனால அந்த யூனிவர்ஸ்ல ப்ராப்ளம் கிரியேட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம அந்த யூனிவர்ஸுக்கு போக கூடாது. உடனே வெனசாவும் எனக்கு இங்க தான் டவுட், நம்ம ஆல்ரெடி போன யூனிவர்ஸ்னு நமக்கு எப்படி தெரியும், எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே அலெக்ஸும் உள்ள இருந்து பாம் எடுத்து காட்டுறாரு. நம்ம ஒரு யூனிவர்ஸ்குள்ள போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த மரத்தை நம்ம வெடிக்க வச்சிடணும், இது மூலியமா வேற ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் ஆகும், அதுக்குள்ள நம்ம போயிடலாம். ஒவ்வொரு யூனிவர்ஸ்லயும் கராஜுக்குள்ள போயிட்டு பாம்பை எடுத்துட்டு வந்து தேவையில்லாத யூனிவர்ஸ் எல்லாம் இப்படிதான் பாம் வச்சு காலி பண்றேன் அப்படின்னு அவர் சொல்ல, ஸ்டார்டிங்ல நம்ம வெனசா அவங்க ஒரிஜினல் யூனிவர்ஸ்ல இருக்கும்பொழுது நைட் ஏதோ பாம் பிளாஸ்ட் ஆன மாதிரி சவுண்ட் கேட்டதுன்னு சொல்லுவாங்களே, ஆக்சுவலா இந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸ் தான் நம்ம வெனசாவுடைய ஒரிஜினல் யூனிவர்ஸுக்கும் வந்திருக்காரு. அங்க இவங்க எல்லாருமே சோகமா இருக்கிறத பார்த்துட்டு இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி திரும்ப காட்டுக்கு போயிட்டு பாம் வச்சு காலி பண்ணிருக்காரு.
அந்த சவுண்ட் தான் இவங்க கேட்டிருக்காங்களே. ஸோ இவங்க என்னதான் பாம்பு வச்சாலும் அந்த போர்ட்டலை இவங்களால க்ளோஸ் பண்ண முடியாது. இவங்க ஜஸ்ட் அந்த போர்ட்டல்ல இருந்து வேற ஒரு போர்ட்டலுக்கு போகலாம், அவ்வளவுதான். ஸோ அப்படின்னா இந்த அலெக்ஸ் தான் வந்து பாம்பை வச்சிருக்கான் அப்படின்னு வெனசாவும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸை பொறுத்த வரைக்கும் பையன் இறந்து போயிட்டான், அதை நினைச்சு கஷ்டப்படாம சந்தோஷமா வெனசா இருக்காளா, அந்த மாதிரி ஏதாவது யூனிவர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காரு. ஸோ நீ எந்த மாதிரி யூனிவர்ஸை தேடுற அப்படின்னு வெனசா கிட்ட கேட்கும் பொழுது எனக்கு தேவையானதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்ம பையன் உயிரோட இருக்கிற மாதிரியான யூனிவர்ஸ், அந்த யூனிவர்ஸை நான் தேடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ நைட் டைம் ஆகுது. ஃபிஷிங் ஒயரை யூஸ் பண்ணி இந்த அலெக்ஸ் அடுத்த யூனிவர்ஸுக்கு போறாரு. அந்த யூனிவர்ஸ் வந்து இவங்க வாழ்றதுக்கு தகுதி உள்ளதான்னு பாக்குறதுக்காக. ஸோ போனவர் ரொம்ப நேரம் ஆகியும் வரவே இல்லையா, இதுக்கு மேல வெனசாவால வெயிட் பண்ண முடியாது, அவங்களும் பின்னாடியே போயாகணும். ஆனா அப்படி பின்னாடி போனாங்கன்னா அந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸ் போன அதே யூனிவர்ஸுக்கு தான் இவங்க போவாங்க அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இந்த மல்டிவர்ஸ் வந்து அதோட இஷ்டத்துக்கு நம்மள வேற வேற யூனிவர்ஸுக்கு அனுப்பிடும். ஸோ அதே மாதிரி தான் வெனசா போறாங்க, வேற ஏதோ ஒரு யூனிவர்ஸுக்கு வந்து சேர்றாங்க. ஸ்ட்ரைட்டா அவங்களோட வீட்டுக்கும் போறாங்க. அங்க அலெக்ஸ் இருக்காரு. அவரு வெனசாவை பார்த்து, வெனசா நீ வந்துட்டியா, காட்டுக்குள்ள போன திரும்ப நீ வரவே இல்லை, உன்னை நாங்க எங்கெங்கேயோ தேடணும் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு இந்த அலெக்ஸ் சொல்றாரா. நம்ம வெனசாவுக்கும் ஒருவேளை நம்ம ஒரிஜினல் யூனிவர்ஸுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலான்னு உன்னோட பிரதருக்கு எந்த கையில அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவனோட ரைட் ஹேண்ட்ல தானே அடிபட்டது அப்படின்னு சொல்ல, அப்பாடா ஒரு வழியா நம்ம ஒரிஜினல் யூனிவர்ஸுக்கு வந்துட்டோன்னு அலெக்ஸா அவங்க கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இங்க பாரு அலெக்ஸ், நான் சொல்றது கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கும், ஆனா நம்மளோட பையனை திரும்ப நம்மளால கொண்டு வர முடியும். இந்த காட்டுக்குள்ள நம்ம போக போக நம்மளால வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போக முடியும். நம்ம பையன் உயிரோட இருக்கிற யூனிவர்ஸுக்கு போயிட்டு நம்மளால அவங்க கூட சந்தோஷமா வாழ முடியும் இப்படின்னு வெனசா சொல்ல அலெக்ஸும் எது நம்ம பையனா, நமக்கு எங்கடி பையன் அப்படின்னு மண்டையிலேயே பாட்டில எடுத்து அடிச்சிடுறாரு. அவ்வளவுதான், வெனசா மயங்கிடுறாங்க. இப்ப கராஜில வெனசாவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. சோ பாவம் வெனசா அவங்களோட ஒரிஜினல் யூனிவர்ஸுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்திருக்கிறதும் வேற ஏதோ ஒரு மல்டிவர்ஸ் தான். சோ இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற அலெக்ஸுக்கும் வெனசாவுக்கும் குழந்தையே கிடையாது. இல்லாத குழந்தைய எப்படி திரும்ப கொண்டு வரலாம்னு சொல்ற? அதோட நீ யாரு உண்மையை சொல்லு. அலெக்ஸ், நான் தான் உன்னோட ஒய்ஃப், சொன்னா புரிஞ்சுக்கோ. நீ என்னோட ஒய்ஃபா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா என் ஒய்ஃப நான் கொன்னுட்டேன். காட்டுக்குள்ள போனவ திரும்ப வரும் பொழுது கால்ல புல்லட்டு குண்டோட வந்தா. வந்தவ என்னென்னமோ வளர்னா நான் தான் என் கையால அவளை கொன்னேன். ஸோ என் ஒய்ஃப் இறந்து போயிட்டா கண்டிப்பா நீ என் ஒய்ஃபா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவரு சொல்றாரு. ஸோ இந்த யூனிவர்ஸ்ல இருந்த வெனசா வந்து காட்டு வழியா வேற ஏதோ ஒரு யூனிவர்ஸுக்கு போயிட்டாங்க போல. ஆனா ஸ்டார்டிங்ல வந்து நம்ம ஒரிஜினல் வெனசா அவங்க ஒரிஜினல் யூனிவர்ஸ்ல இருக்கும் பொழுது காட்டுக்குள்ள அவங்கள மாதிரியே ஒரு பர்சனை பார்த்து ஷூட் பண்ணுவாங்கல்ல. சோ அப்படி கால்ல குண்டடி வாங்கின அந்த வெனசா வந்துட்டு இந்த யூனிவர்ஸுக்கு தான் வந்திருக்காங்க. இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற அலெக்ஸ் அவங்கள போட்டு தள்ளிட்டாரு. இப்ப அடுத்து நம்ம ஒரிஜினல் வெனசாவையும் காலி பண்ண வந்துகிட்டு இருக்காரு. ஆனா அலெக்ஸோடைய பிரதர் தடுக்கிறாரு. இங்க பாரு, இப்பதான் நீ வெனசாவை கொலை பண்ண, அதை மறைக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. இப்ப அடுத்த வெனசாவையும் போட்டு தள்ளாத சொல்றது கேளு, இது வேற யாரும் நினைக்கிறேன், இவங்களை விட்டுரு, அதெல்லாம் விட முடியாது, இவங்களை கொல்லணும் அப்படின்னு அலெக்ஸ் கொல்ல வராரு. அந்த அலெக்ஸோடைய பிரதர் அப்படியே அலெக்ஸை பிடிச்சி காலி பண்ணிடுறாரு. அவரும் நம்ம வெனசாவுடைய கை கட்டையும் அவுத்து விட்டு இங்கிருந்து போங்கன்னு சொல்லிட்டு அலெக்ஸோடைய பிரதர் அவர் அவரே சுட்டுக்கிட்டு இறந்து போறாரு. நம்ம வெனசாவும் நல்ல வேளை இப்படிப்பட்ட ஒரு கன்றாவியான யூனிவர்ஸ்ல நம்ம மாட்டல அப்படின்னு அடுத்த யூனிவர்ஸுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா போகிறதுக்கு அவங்களுக்கு சுத்தமா மனசே இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த யூனிவர்ஸ்ல இதே மாதிரி இன்னும் எவ்வளவு மோசமான விஷயங்கள் வருமோ அப்படின்னு சொல்லி அந்த மரத்துக்கிட்டேயே அப்படியே கம்முன்னு உட்காந்துக்கிறாங்க. சோ அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா வேலைக்காகாதுன்னு அடுத்த யூனிவர்ஸுக்கு போறாங்க. போற வழியிலேயே ஒரு அலெக்ஸ் இறந்து போயிருக்காரு. அவர் கையில ரிங்க காணோம். ஆனா ரிங்க ரொம்ப நாள் போட்டதுக்கான அச்சு இருக்கு. சோ கண்டிப்பா இது வந்து அந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸா இருக்க வாய்ப்பு கிடையாது, வேற ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல இருக்கிற அலெக்ஸ் அப்படின்னு இவங்க கண்டுக்காம விட்டுறாங்க. சோ இந்த யூனிவர்ஸ்ல லைஃப் எப்படி இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நைஸா தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது அலெக்ஸ், அலெக்ஸோடைய பிரதரு, அப்புறம் வெனசா மூணு பேருமே சந்தோஷமா அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்றாங்க. சோ அவங்க கிட்ட எந்த ஒரு கவலையும் இல்ல. ஆனா குழந்தையும் இல்லையா, அதனால இந்த யூனிவர்ஸும் நம்ம ஒரிஜினல் வெனசாவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அகைன் திரும்ப காட்டுக்கு வந்து வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போகாம அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க ஓரமா. சோ அப்ப அந்த இடத்துக்கு ஒரு அலெக்ஸ் வராரு. அவரு நம்ம வெனசாவையும் பார்த்து ரூம் நம்பர் ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு அப்படின்னு சொல்ல வெனசாவும் எட்டாவது பெட் அப்படின்னு சொல்றாங்க. வெனசா எனக்கு ஏத்த யூனிவர்ஸை நான் ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டேன், இதுதான் அந்த யூனிவர்ஸ் அப்படின்னு அவரு சொல்ல வெனசாவும் அட பாவி, நான் தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது நீனு உன்னோட பிரதரு இந்த யூனிவர்ஸை சேர்ந்த வெனசாலாம் சந்தோஷமா இருந்தீங்க, அப்ப அங்க இருந்தது நீதானா? ஆனா இந்த யூனிவர்ஸ்லயே ஒரு அலெக்ஸ் இருப்பானே, அவன் எங்க போனான் அப்படின்னு கேட்கும் போதுதான் இந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸோட கையில ரிங் இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. அந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸும் விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த யூனிவர்ஸுக்கு நான் வரும் பொழுது ஒரு சந்தோஷமான ஃபேமிலியா இருந்தது. சோ இந்த யூனிவர்ஸ்ல தான் நான் வாழணும்னு நினைச்சேன். ஆனா ஆல்ரெடி என்ன மாதிரியே ஒருத்தன் இருந்தான். சோ அதனால நைஸா அவனை காட்டுக்குள்ள கொண்டு வந்து அவனை கொன்னுட்டு அவனோட ரிங்கை எடுத்து நான் மாட்டிக்கிட்டு இப்ப இந்த யூனிவர்ஸ்ல நான் நிம்மதியா வாழ போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. வெனசா இந்த யூனிவர்ஸ்க்கு வரும் பொழுது ஒரு அலெக்ஸோடைய இறந்து போன உடம்பு இருந்ததுல, அது உண்மையிலேயே இந்த யூனிவர்ஸை சேர்ந்த அலெக்ஸ் தான். இந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸ் தான் வந்து அவரை போட்டு தள்ளிட்டு இப்ப அவரு இந்த உலகத்துல வாழ போறாரு. வெனசாவும் நீ பண்றது தப்புன்னு உனக்கு சுத்தமா தோணவே இல்லையா? இந்த யூனிவர்ஸை சேர்ந்த அலெக்ஸ கொன்னு இருக்க நீ, இங்க பாரு, நம்ம வாழணும்னா அடுத்தவங்களை கொல்லணும். என்ன சொல்ல போனா நான் அடுத்தவங்களை கூட கொல்லல, என்ன நானே தான் கொன்னேன். நீ இப்படியே ஒவ்வொரு யூனிவர்ஸா உன் பையன் உயிரோட இருப்பான் இருப்பான்னு தேடி போய்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், வாழ்க்கை ஃபுல்லா உன்னால ஒரு இடத்துல நிம்மதியாவே இருக்க முடியாது, காட்டுக்குள்ளேயே நீ இறந்து போயிடுவ. சோ அதனால சந்தோஷமா இருக்கிற ஒரு யூனிவர்ஸை பாரு, அங்க ஒன்ன மாதிரியே ஒருத்தி இருப்பால, அவளை போட்டு தள்ளிட்டு அந்த இடத்துக்கு நீ போயிட்டு நிம்மதியாயிரு. இங்க பாரு, நீ பண்ண வேலையெல்லாம் என்ன பண்ண சொல்லாத, நான் ஒன்னும் கொலகாரி கிடையாது. வெனசா சொல்ல வேண்டியது என்னோட கடமை, ஒண்ணு நீ கொல்லு, இல்லைன்னா உன்னை யாராவது கொல்லுவாங்க இப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்டிவர்ஸ் அலெக்ஸ் என்ன பண்றாருன்னா இந்த யூனிவர்ஸை சேர்ந்த அலெக்ஸோடைய டெட் பாடியை கொண்டு வந்து அந்த மரத்துக்கிட்ட வச்சு அந்த இடத்துல பாம்பை வச்சு இந்த டோரை க்ளோஸ் பண்றாரு. ஆனா பர்மனண்டா யாராலையும் இதை க்ளோஸ் பண்ண முடியாது. அகேன் அந்த டோர் உருவாகி யாராவது வரவும் வாய்ப்பு இருக்கு. நம்ம வெனசாவும் அப்படியே சோகமா அதே இடத்துலயே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க.
என்ன பண்றதுன்னே அவங்களுக்கு தெரியல. அப்ப அவங்களுக்கு பின்னாடி கன் எடுத்துக்கிட்டு இன்னொரு ஒரு வெனசா வராங்க. யார் நீ? நம்ம ஒரிஜினல் வெனசாவும் சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. இங்க பாரு, என்னை விட்டுடு, அப்படியே நான் வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போயிடுவேன் அப்படின்னு இவங்க எவ்வளவு கெஞ்சினாலும் சரி அந்த வெனசா வந்து சுத்தமா கேட்கவே மாட்டாங்க. இப்பதான் நம்ம ஒரிஜினல் வெனசாவுக்கும் புரிய வருது நம்ம எவ்வளவு அடமெண்டா இருந்திருக்கோம் அப்படின்னு. ஸோ இப்போ ஒரிஜினல் வெனசாவுக்கு வேற வழியே கிடையாது, இந்த வெனசா கூட சண்டை போட்டே ஆகணும். So, அப்படியே கீழே தள்ளி விட்டு கல்லை எடுத்து மண்டையிலே ஒரு அடி, அவ்வளவுதான். மல்டிவர்ஸை சேர்ந்த வெனசா காலி ஆயிடுறாங்க. நம்ம ஒரிஜினல் வெனசா அந்த மரம் வழியா வேற ஒரு யூனிவர்ஸுக்கு போறாங்க. So, அவ்வளவுதான், இந்த யூனிவர்ஸ்லயே நம்ம இருந்துக்கலாம், என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க இருக்காங்களே. ஏன்னா இதுக்கு மேல அந்த காட்டுக்குள்ள போயிட்டு வேற வேற யூனிவர்ஸுக்கு போகணும்னு வெனசாவுக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ நேரா வீட்டுக்கு போறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இப்ப நம்ம ஒரிஜினல் வெனசா இருக்கிற அந்த யூனிவர்ஸ்ல ஆல்ரெடி ஒரு வெனசா இருப்பாங்களே, அவங்க அந்த காட்டு வழியா எங்கேயோ போயிட்டாங்க போல. So, அதனால நம்ம ஒரிஜினல் வெனசாவுக்கு ப்ராப்ளமே இல்லை. இங்கேயே அவங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஷவர்ல குளிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே விண்டோ கிட்ட நின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது சடனா ஒரு பறவை வந்து மோதி அது கீழே விழுந்து இறந்து போகுது. ஸோ வெனசாவுக்கும் தோணுது நம்மளோட ஒரிஜினல் யூனிவர்ஸ்ல நடந்த மாதிரியே இங்கேயும் நடக்குதே அப்படின்னு கீழே இறங்கி போயிட்டு அந்த இறந்து போன பறவையை பாக்குறாங்க. அங்க அலெக்ஸும் வராரு. இந்த மாதிரி ஒரு பறவை முட்டி மோதி இறந்து போகுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம வாழ்க்கையோடைய ஒரு சோகமான சாப்டர் முடிஞ்சு புது சாப்டர் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு அலெக்ஸ் பேசிக்கிட்டே வெனசாவுடைய கைய பிடிக்க வராரு. சோ இதே விஷயம் தான் இவங்களுடைய ஒரிஜினல் யூனிவர்ஸ்ல நடந்திருக்கும். ஆனா அப்ப வந்து கையை பிடிக்காம உதறி விட்டுட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டென்ஷன்ல இருந்தாங்க இவங்க. நம்ம இந்த மாதிரி நடந்த ஒரு விஷயத்த நினைச்சு டென்ஷனாவே இருந்தோம்னா இருக்கிற வாழ்க்கையும் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த யூனிவர்ஸ்ல வெனசா அலெக்ஸோடைய கையை பிடிக்கிறாங்க. அலெக்ஸ் கூட சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கும் வராங்க. சோ அவ்வளவுதான், வெனசாவுடைய லைஃப் ரொம்ப சந்தோஷமா போக ஆரம்பிக்குது. அவங்களுக்கு இருக்கிற ஒரே குறை என்னன்னா இறந்து போன அந்த பையன். அந்த பையனை நினைச்சுதான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்களே. சோ வெனசாவும் அவங்க பையனுடைய ரூமுக்கு போறாங்க. பார்த்தா அந்த ரூம் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு, இப்பவும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. வெனசாவுக்கு எதுவும் புரியல. அதோட அந்த ரூம்ல இருந்து அம்மா அப்படின்ற ஒரு குரல் கேக்குது. அது வெனசாவுடைய பையனோட குரல் தான். வெனசா அப்படியே சந்தோஷத்துல திரும்பி பாக்குறாங்க. இந்த இடத்துல இந்த படத்தை முடிக்கிறாங்க. சோ எப்படியோ ஒரு வழியா வெனசா அவங்க நினைச்ச மாதிரியே அவங்க பையன் உயிரோட இருக்கிற மாதிரியான ஒரு யூனிவர்ஸுக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்க சந்தோஷமா இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே இது அவங்களோட ஹஸ்பண்டோ அவங்க பையனோ கிடையாது, வேற ஒரு யூனிவர்ஸை சேர்ந்தவங்க தான். ஆனா அவங்க மன நிம்மதிக்காக இந்த யூனிவர்ஸையே அவங்க யூனிவர்ஸா நினைச்சு வாழ போறாங்க. ஸோ அந்த படத்துல வர மாதிரியே ஒரு காட்டுக்குள்ள நம்ம போனா வேற வேற யூனிவர்ஸுக்கு போவோம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்துல வர மாதிரிலாம் இவ்வளோ டீசெண்டாலாம் இருக்காது. ஒவ்வொரு யூனிவர்ஸும் சின்ன பின்னமா அழிஞ்சு போகும். ஏன்னா ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அந்த விஷயத்த நம்மளால மாத்த முடியாது. அதை மாத்த ட்ரை பண்ணோம் அப்படின்னா ப்ராப்ளம் இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஸோ அந்த கதையில ஒரிஜினல் யூனிவர்ஸ் அந்த யூனிவர்ஸ்னு யூனிவர்ஸ் யூனிவர்ஸ்னே நம்மளை போட்டு செமையா குழப்பிருப்பாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த படம் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So, நாளைக்கு நம்ம வேற லெவல் மூவில பார்க்கலாம். Lots of love guys.